வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை கிரேவி தாங்க. இப்போ ஆல்ரெடி நான் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முட்டை பாயில் பண்ணுறதுக்கு அந்த முட்டை ஒன்றோட ஒன்று தெரித்து வெளியாகாமல் வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி வேக வச்சுருக்கேன். உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அப்படி வேக வச்சோம்னா முட்டை நல்லாயிருக்கும். அடுத்த ஒரு டிப்ஸ் என்னென்னா, வேக வச்ச முட்டையை ஒரு டம்ளரில் போட்டு ஷேக் பண்ணோம்னா அந்த முட்டை ஓடெல்லாம் நொறுங்கி வந்துடும். நம்ம உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கடகடன்னு உரிச்சிடலாம். பாருங்கள், ஆனால் சூடாக இருக்குது. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி, சூடு தாங்கலை கை, அதனால் தண்ணி ஊற்றி ஊற்றி உரிச்சிட்டேன். இந்த நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். அந்த எண்ணெய் ஊற்றி வேக வச்சனால முட்டை ஒன்றுமே வெளியில் தெறிக்காமல் பாருங்கள், எப்படி நம்ம பச்சையாக போட்டோமோ அதே மாதிரி ஷேப் கலர் அப்படியே இருக்கு பாருங்கள் முட்டை. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை காய வச்சுக்கிடுவோம். அதில் வந்து இப்போ முட்டை தொக்குக்கு வந்து ஆயில் தான் அதிகமாக ஊற்றணும். ஒரு 6 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அப்போ தான் நிறைய ஆயில் இருந்தால் தான் அந்த வெங்காயம் தக்காளியும் மேட்சாக வேகிறதுக்கு ஆயில் தான் மெயின். இதில் ஆயில் ஊற்றி நிறையா ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்குவோம். நல்லா சோம்பு பொரிஞ்ச பிறகு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதே நல்லா எண்ணெயோடு நல்லா வேக வச்சுக்குவோம். எண்ணெயில் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கல. வெங்காயம் சீக்கிரம் வேணுன்றக்கா ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அதையும் கிண்டி விட்டுக்குவோம். கிண்டி விட்டு இப்போ 1/4 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கசிஞ்ச பழமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூனு கருவேப்பிலை, ஒரு பிடிச்சிட்டு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை இல்லை, நான் எப்பயுமே கருவேப்பிலை காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதுலேருந்து தான் ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை போடுறேன். இப்போ தக்காளி பாருங்கள், 1/4 கிலோ தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நல்லா கையிட்ட நல்லா மசிச்சு விட்டுக்குருவோம். அப்போ தான் அந்த வெங்காயத்தோட வேகையில் தக்காளி வெங்காயம் வேகையில் ரெண்டு ஈவனாக நல்லா மசிஞ்சு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். பாருங்கள், ரெண்டும் ஈவனாக நல்லா மேட்ச் ஆகணும் அந்த அளவுக்கு. இப்போ அவிச்சு வச்ச முட்டையில் ஒரு கத்தி எடுத்து நல்லா ரெண்டு பக்கம் நல்லா கீரல் போட்டுக்கிறேன். எல்லா முட்டையும் இந்த மாதிரி கீரல் போட்டால் நம்ம அந்த செய்கிற மசாலா நல்லா உள்ளே சாந்து நல்லா சாப்பிடல டேஸ்டியாக இருக்கும். எல்லா முட்டையும் அதே அளவுக்கு கீறிக்கிடுவோம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா ஈவனாக வெந்துருச்சுன்னு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். நல்லா மசியட்டும். அப்போ தான் ஒரு கிரேவி பதம் வரும் நல்லா தொக்கா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுவோம். நல்லா மசிஞ்ச பிறகு இப்போ வேக வச்ச முட்டையை வந்து இந்த இதோட ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் பொடி பொடி பண்ணி வச்ச மிளகுத்தூளை அதில் அந்த கிரேவியில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். மிளகுத்தூள் போடுறது ரொம்ப டேஸ்ட், ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்கும். இதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீட்டில் அரைச்ச மசாலா வந்து 2 ஸ்பூன் மசாலா போடுறேன். நல்லா அதுவும் அந்த கிரேவியோட நல்ல பச்சை வாசம் போகிற அளவுக்கு அந்த எண்ணெயில் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து அந்த பச்சை சுமலே இல்லாத அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா கீரி போட்டிருக்கேன் பாருங்கள் அந்த முட்டை. இப்போ இது எல்லாத்தையும் அந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஸ்மூத்தாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப அழுத்தி கிரேவியோட அழுத்தம் கொடுக்கக்கூடாது, இல்லைன்னா முட்டை வந்து உடஞ்சிரும். உடையாத அளவுக்கு அந்த தொக்கு மேலே நல்லா ஸ்மூத்தாக பரப்பி விட்டு மறுபடிக்கும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் மிளகுத்தூள் தூவிக்கிறோம். மேலே தூவி விட்டு மறுபடிக்கும் ஒரு பேலன்ஸ் பண்ணி ஒரு ஸ்மூத்தாக பேலன்ஸ் பண்ணி கொடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அந்த தக்காளி தொக்கு, வெங்காயம் இதெல்லாம் அந்த முட்டை கீறின முட்டையில் நல்லா சாறு இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே இறக்கி வச்சு கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணோம்னா முட்டை சாப்ஸு சூப்பர். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
Okay, thanks for வாட்சிங்.